நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இன்றைய காணொலி பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, சீமான் ஆட்சியில் வந்தார் ஒரு லாக்அப் டெத் கூட நடக்காதா என்று கேள்வி கேட்ட நண்பர். அந்த நண்பருக்கு இந்த தம்பியின் ஒரு சிறிய எளிமையான ஒரு பதிலும் ஒரு கேள்வியும் தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நண்பர்களே, அதற்கு முன்னால நாம காணொலி பதிவிட்டு கிட்டத்தட்ட சரியா ஒரு மாதம் ஆகுது. கடந்த 31ஆம் தேதி வந்து பதிவு பண்ணேன். அதன் பிறகு இந்த மாதம் 1ஆம் தேதி தான் இப்போ பதிவு பண்றேன். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வயலில் வந்து கடுமையான விவசாய பணிகள். அது நேற்கே பதிவு பண்ணியிருந்தேன். கடலை பிடிங்கிட்டு அதுக்கப்புறம் விதை வெங்காயம் நடவு போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால கிட்டத்தட்ட ஒரு 1.5 ஏக்கர் பக்கமாக இப்போ நடவு போட்டு வெங்காயம் நடவு போட்டிருக்கோம். அந்த பணிகளை பார்த்ததுனால கடுமையான விவசாய பணிகள் காரணமாக காணொலி எதுவும் பதிவிட முடியல. அதனால தான் இப்போ மீண்டும் அந்த பணிகள்லாம் முடிந்து இப்போ வந்து தண்ணி கட்டுற வேலை மட்டும் தான். இன்னைக்கு கூட இப்போ காலையிலேயே 6 மணிக்கு வந்துட்டு 7 மணிக்கு தண்ணி எடுத்து விட்டு இப்போ ஒரு 10 மணிக்கு போல தான் வந்து மோட்டார் நிறுத்தினேன். தண்ணி பாஞ்சு முடிஞ்சுது. சரி, இனிமே வந்து தண்ணி கட்டுற வேலை மட்டும் தான், அப்படியே எளிமையான பணிகள் தான் அப்படிங்கிறனால தான் இப்போ இன்றிலிருந்து காணொலி வந்து பதிவிட தொடங்கியிருக்கேன். இனிமே தொடர்ந்து நம்ம காணொலி வந்து பதிவிடுவோம், நம்ம கருத்துக்களை பற்றி பேசுவோம். சரி என்பதை வாங்க நேராக இப்போ நம்ம விடயத்துக்குள்ள போகலாம். இப்படி வயலுக்கு தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கும்போதே சரி இன்னைக்கு என்ன தகவல் அப்படின்னு அப்படியே நான் வந்து நானும் வலைவலியை பார்ப்பேன், சில காணொலிகளும் பார்ப்பேன். அப்படி பார்க்கும்போது ஒரு காணொலியை பார்த்தேன். அது எதை பற்றி அப்படின்னா, இப்ப சமீபத்தில் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்துல ஒரு இளைஞர் அஜித்குமார் அப்படிங்கிற இளைஞரை 6 காவலர்கள் வந்து சிறைச்சாலையிலே வந்து அடிச்சு கொண்டிருக்காங்க. இந்த செய்தி அப்படிங்கிறது இன்னைக்கு தமிழ்நாடு அளவுல இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு பேசு பொருளா இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அதை எடுத்து ஒரு நண்பர், அதை விதைகள் இயக்கத்தை சார்ந்த ஒரு நண்பர் வந்து ஒரு காணொலி வந்து பதிவிட்டிருக்காரு. அந்த காணொலி தான் பார்த்தேன். அந்த காணொலியில அந்த நண்பர் இந்த இளைஞருக்கு நடந்த கொடுமையை பார்த்து, அந்த மரணத்தை பார்த்து, இந்த காவல்துறையை பார்த்து மிக தனது ஆதங்கத்தை, தனது கோபத்தை வந்து கொட்டி தீர்த்திருக்காரு அந்த காணொலியில. இதே 2019 அதிமுக ஆட்சி நடக்கும்போது அப்ப பென்னிக்ஸ் ஜெயராக்ஸ் அப்படிங்கிற இருவர் வந்து காவல்துறையில மிக கொடூரமான முறையில அடித்துக் கொல்லப்பட்டாங்க. இப்படி இந்த சம்பவத்தை பார்த்து நிறைய சமூக போராளிகள், குறிப்பா பல நடிகர்கள் வந்து அதுக்கு வந்து எதிராக வந்து குரல் கொடுத்தாங்க, கண்டனங்களை தெரிவிச்சாங்க. அப்ப குறிப்பா அதுல பல நடிகர்களுடைய பேரெல்லாம் குறிப்பிட்டு, அன்னைக்கெல்லாம் நீங்க இந்த வாய்க்கிலேயே பேசுனீங்க, இன்னைக்கு இதை பற்றி ஏன் வாய் திறக்கல அப்படிங்கிற மாதிரி சரமாரியா பல கேள்வி வந்து கேட்டிருக்காரு. உண்மைதான், அன்னைக்கு அந்த பென்னிக்ஸ் ஜெயராக்ஸ் அந்த கொலைக்கு அப்படி கண்டனங்களை தெரிவித்த அந்த நடிகர்கள் வந்து வாய் திறந்த நடிகர்கள் இன்னைக்கு யாருமே வந்து வாயை திறந்து எதுவுமே பேசல, வாய் மூடி மௌனியா இருக்காங்க. அப்ப அவர் கேட்கிற கேள்வி எல்லாமே நியாயம்தான். அப்ப அதே சமயத்துல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த காணொலிக்கு கீழே பல நண்பர்கள் வந்து கருத்துக்கள் பதிவிட்டிருக்காங்க. அதுல நமது கட்சியை சார்ந்த ஒரு உறவு வந்து இதற்கு தாண்டா நாம் தமிழர் கட்சி ஆட்சி வரணும் அமையணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை வந்து பதிவிட்டிருக்காங்க. அப்ப இதுல இந்த நண்பர், இந்த விதைகள் இயக்கத்தை சேர்ந்த நண்பர் என்ன கருத்து போட்டிருக்காரு அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி ஆட்சியில் ஒரு லாக்அப் டெத் கூட மரணம் கூட நடக்காதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எழுப்பியிருக்காரு. இப்ப இதுக்கு தான் நம்ம பதில் சொல்ல வேண்டிய இடத்துல நம்ம இருக்கோம். அதாவது திமுக அதிமுக அப்படிங்கிற இந்த இரண்டு திராவிட கட்சிகளும் கிட்டத்தட்ட 60 வருடங்களுக்கு மேலாக தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்ப பல கொலைகள், கொள்ளைகள், பாலியல் வன்கொடுமைகள், பல எவ்வளவோ முறைகேடுகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா நாம் தமிழர் கட்சி ஆட்சி எப்ப ஆட்சிக்கு வந்தது, எப்ப ஆட்சி பண்ணாங்க? அப்ப அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாங்க, நான் ஆட்சிக்கு வந்தா இந்த மாதிரி ஆட்சி இருக்கும் அப்படி மாதிரி தெளிவா சொல்றாரு. அப்ப முதல்ல நம்ம என்ன பண்ணணும், எப்ப வந்து நம்ம கேள்வி கேட்கணும் அப்படின்னா, முதல்ல அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஓட்டு போட்டு அவர் வந்து ஆட்சி அறையில உட்கார வச்சுட்டு அவர் வந்து சில நாட்கள் இல்ல ஒரு 5 வருடம் வந்து ஆட்சி வந்து ஆளை விட்டுட்டு அதன் பிறகு ஏதாவது குற்ற சம்பவம் நான் வந்து இந்த மாதிரி வந்து தடுப்பேன், அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன்னு சொல்றாங்கல்ல, அப்ப வந்து அந்த மாதிரி அதை மீறி நடந்ததுன்னா அப்ப வந்து நம்ம கேள்வி கேட்கக்கூடிய உரிமை நமக்கு இருக்கு. அதுக்கு முன்ன வரைக்கும் நம்ம எந்த ஒரு ஊகத்திலையும் எந்த ஒரு சந்தேகத்தின் அடிப்படையிலையும் நம்ம வந்து கேள்வி கேட்கிற உரிமை வந்து நமக்கு கிடையாது. ஏன்னா ஆட்சி அதிகாரமே ஆட்சியே பண்ணாத ஒருத்தர்கிட்ட போயிட்டு நம்ம எப்படி கேள்வி கேட்க முடியும்? அப்ப அந்த நண்பர் எந்த ஒரு அடிப்படை புரிதலும் இல்லாம வந்து அந்த கேள்வி வந்து முன்னெழுப்பார். அது மட்டும் இல்லாம அவருடைய காணொலி தொடர்ந்து பார்க்கும்போது அவர் வந்து ஒரு அதிமுக ஆதரவு நிலைப்பாடு கொண்டவர், இபிஎஸ் ஆதரவு நிலைப்பாடு கொண்டவர் அப்படிங்கிறது நமக்கு தெல்ல தெளிவா தெரியுது. அப்ப திமுகவுக்கு மாற்று அதிமுக எப்படி வந்து சரியாகும்? ஏற்கனவே அதிமுக ஆட்சியில இந்த பென்னிஸ் ஜெராக்ஸ் கொலை அப்படிங்கிறது நடந்திருக்குது, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு அப்படிங்கிறது நடந்திருக்குது. அப்ப அதுக்கு மாற்று தான் திமுக வந்தாங்க. திரும்பி திமுகவிலையும் அதே மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா இன்னைக்கு எந்த ஒரு அரசு துறை அதிகாரியா இருந்தாலும் சரி, அவங்க எப்படி நடந்துக்கிறத பொறுத்து எப்படி அப்படின்னா யார் வந்து தலைமையில இருக்காங்களோ அவங்கள பொறுத்து தான் அவங்களுடைய செயல்பாடுகளும் இருக்கும். இதை இன்னும் புரியுற மாதிரி விளக்கமா ஒரு உதாரணத்தோட சொல்லணும் அப்படின்னா, ஒரு வகுப்பு இருக்கு, அந்த வகுப்புல 30 மாணவர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஆசிரியர் அந்த வகுப்புக்கு வராங்க. அங்க மாணவர்கள் வந்து அந்த ஆசிரியர் வந்ததை பார்த்துட்டு அவங்க வந்து பேசிட்டு கூச்சலிட்டு அவங்க பாட்டுல பேசி சிரிச்சிட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்ப அந்த ஆசிரியர் எப்படிப்பட்டவரா இருப்பாங்க? அவர் வந்து பெருசா எதுவும் கண்டுக்க மாட்டாரு, பெருசா எதுவும் அடிக்க மாட்டாரு அப்படிங்கிற ஒரு மனநிலை தான் அந்த மாணவர்கள் மத்தியில் இருக்கும். இதே இன்னொரு ஆசிரியர், இன்னொரு வகுப்பு, இன்னொரு ஆசிரியர் வராங்க. வந்த உடனே அவர் வர்றதை தெரிஞ்ச உடனே மாணவர்கள் அப்படியே கப் சிப்புன்னு சும்மா அப்படியே நிசப்தமா அப்படியே அமைதியா இருக்கு. அப்ப இதுல இருந்து என்ன நமக்கு புரியுது? அந்த ஆசிரியர் வந்து ரொம்ப கண்டிப்பானவர், அவர் வந்து இந்த மாதிரி ஏதாவது பேசுனா இல்ல தப்பு செஞ்சா அடிப்பாரு அப்படிங்கிற ஒரு உணர்வு அந்த மாணவர்கள் மத்தியில இருக்கும். அப்ப இந்த இடத்துல நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னது? அப்ப அங்க அந்த ஆசிரியருடைய குணம், அவருடைய நடவடிக்கை என்ன அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த வகுப்பு அப்படிங்கிறது அங்கேயும் அந்த மாதிரி தான் இருக்கும். அப்ப இதே மாதிரி தான் யார் வந்து தலைமையில இருக்காங்களோ, அவர் எப்படி ஆட்சி முறை இருக்கோ, அவருடைய குணம் எப்படியோ அதை பொறுத்து தான் இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரசு துறை அதிகாரிகளும் செயல்படுவாங்க அப்படிங்கிறது தான் நம்ம வந்து உணரக்கூடிய ஒரு செய்தி. அப்ப அந்த வகையில நாளைக்கு வந்து சீமான் அவர்கள் வந்து முதலாக வந்தாங்கன்னா எப்படி இருக்கும்? ஆனால் சீமான் அவர்களே பல இடங்கள்ல சொல்லியிருக்காங்க, பல மேடையில சொல்லியிருக்காங்க, நான் வந்தேன்னா இப்படிதான் இருக்கும். இன்னைக்கு பெயரளவுல தான் இன்னைக்கு வந்து காவல்துறை வந்து உங்களுடைய நண்பன் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு பெயரளவுல தான் இருக்கு. ஆனா நான் வந்தாதான் உண்மையிலேயே காவல்துறை வந்து மக்களுடைய நண்பனாக இருக்கும் அப்படிங்கிறத பல இடங்கள்ல வந்து சொல்லியிருந்திருப்பாங்க. அப்ப அவர்கிட்ட நம்ம ஆட்சி அதிகாரத்தை கொடுத்து பார்க்கணும். கொடுத்து பார்த்தாதான் அதன் பிறகு வந்து அரசு துறை அதிகாரிகள் வந்து எப்படி செயல்படுறாங்க, இங்க மக்கள் வந்து எப்படி செயல்படுறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். அதாவது ஒரு எண்ணம் தாங்க இருக்கணும், யார் தப்பு செய்தாலும் தண்டனை நிச்சயம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பயம் வந்து யாருக்கு இருக்கணும்? எல்லாத்துக்கும் இருக்கணும். அது மக்களுக்கு மட்டும் இல்ல, அரசு துறை அதிகாரிகளுக்கும் இருக்கணும். அப்ப நம்ம வந்து அரசு அதிகாரியா இருக்கோம், நம்ம வந்து அதிகாரத்துல இருக்கோம், நம்ம வந்து என்ன வேணாலும் செய்யலாம், நம்ம வந்து நம்ம கண்டுக்க மாட்டாங்க, அந்த அரசாங்கம் எதுவும் கண்டுக்காது அப்படிங்கிற ஒரு மனப்போக்கு, அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இன்னைக்கு இருக்கிற இந்த முதல்வர் கீழே இருக்கக்கூடிய அரசு துறை அதிகாரிகளுக்கு இருக்கு. அப்ப இந்த நிலையை முதல்ல மாத்தணும். இதை மாத்தாம நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. இதை இந்த சட்ட திட்டங்கள் எல்லாம் வந்து மக்களுக்காக தான், சாமானிய மக்களுக்கு தான். மற்றபடி இந்த பணக்காரங்களுக்கு, இந்த அரசு துறை அதிகாரிகளுக்கு, இந்த அதிகார வர்க்கத்தில் உள்ளவங்களுக்கு கிடையாது அப்படிங்கிற ஒரு போக்கு தான் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு. அப்ப இந்த நிலை மாறணும் அப்படின்னா அந்த தலைமையில் இருக்கக்கூடிய நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய அந்த முதல்வர் பதவியில் இருக்கக்கூடிய அவர் வந்து சரியானவராக இருக்கணும். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடியவர் அப்படி இருக்காங்களா? ஒரு பொம்மை முதல்வராக தான் இருக்காங்க. அப்ப அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அரசு துறை அதிகாரிகள், அது எந்த துறை அதிகாரியா இருந்தாலும் சரி, அவர்கள் இந்த துறை அதிகாரிகள் எப்படி இருப்பாங்க? இந்த மாதிரி தான் இருக்கும். அதனால அந்த நண்பருக்கு நான் சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி ஆட்சி வந்தா ஒரு லாக்அப் டெத் கூட நடக்காதா அப்படிங்கிற மாதிரி நீங்க கேள்வி கேட்கறதுக்கு முன்ன முதல்ல நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டு அவருக்கு வாக்கு செலுத்தி அவர் ஆட்சி அரியணையில வந்து உட்கார வைங்க. அதன் பிறகு அவர் ஆட்சி செய்யட்டும். அதுக்கப்புறம் நடந்ததுன்னா என்னப்பா இந்த மாதிரிலாம் இப்ப சொன்னீங்களே, இப்படி தான் நடக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்க கேள்வி கேட்கலாம். ஒருவேளை அதாவது இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்துல வந்து சீமான் வந்து எப்படி ஆட்சி பண்ணுவாரு, அவருடைய சட்டத்திட்டங்கள் எப்படி இருக்கும், அவருடைய நடவடிக்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இன்னைக்கு பல பேர் பல அரசு துறை அதிகாரிகளுக்கு தெரியாது. அவர் ஆட்சிக்கு வந்து அந்த மாதிரி குற்றங்கள் நடக்கும்போது அவர் எடுக்கின்ற அந்த முடிவு, அவர் எடுக்கின்ற அந்த எதிர்வினை, அவர் கொடுக்கின்ற அந்த தண்டனை அப்படிங்கிறத பார்க்கும்போது அப்ப தானாகவே மற்ற அரசு துறை அதிகாரிகளுக்கு, ஓ நாமளும் தப்பு செய்தா இந்த மாதிரி தான் வந்து கடுமையான நடவடிக்கை எடுப்பாங்க, எந்த பாரபட்சமும் பார்க்காம நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிற பயம் வந்து எல்லாருக்கும் வரும்போதுதான் இந்த குற்றம் அப்படிங்கிறது இயல்பாகவே குறைய ஆரம்பிக்கும். அப்ப அது வரைக்கும் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இப்ப முதல்ல என்ன பண்ணணும்? நாம் தமிழர் ஆட்சி அமையணும், ஆனால் சீமான் அவருக்கு முதல்வர் ஆகணும். அதன் பிறகு அவருடைய ஆட்சியை பார்க்கணும், அவர் ஆட்சியுடைய செயல்பாடை முதல்ல பார்க்கணும். இதெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம விமர்சனம் பண்ணணுமே ஒழிய அவர் வரத்துக்கு முன்னே இதெல்லாம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத நம்ம எந்த உத்தேசத்தின் அடிப்படையிலையும் நம்ம எதுவும் சொல்லக்கூடாது. இதுதான் நண்பர்கள் சொல்லக்கூடிய செய்தி. சரி நண்பர்களே, பார்ப்போம். இந்த விஷயத்தை பற்றி நம்ம வந்து இதோட விட்டுறக்கூடாது, இன்னும் அதிகமாக பேசணும். அதே சமயத்துல நமது கட்சியுடைய வளர்ச்சிக்கும் நம்ம அண்ணன் சீமான் அவர்கள் வெற்றி பெறுவதற்கும் நம்ம என்னென்ன செய்யணுமோ நிச்சயம் அதை பற்றி வரும் நாட்களில் பேசுவோம். சரி நண்பர்களே, தொடர்ந்து பேசுவோம். இந்த தருணத்தில் இந்த விஷயத்தை பற்றி, இந்த தகவலை பற்றி உங்களோட பகிர்ந்து கொள்ள இந்த காணொலி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.